கோமாளி செய்த மாயையினாலே கொடுத்தோமே நம் ஓட்டை, ஏமாற்றுகின்ற கட்சியினாலே இழந்தோமே நம் வாக்கை. கோமாளி செய்த மாயையினாலே கொடுத்தோமே நம் ஓட்டை, ஏமாற்றுகின்ற கட்சியினாலே இழந்தோமே நம் வாக்கை. பொய்யாய் புரட்டால் மக்களை ஏற்று ஆட்சியிலே அமர்ந்தார்கள். பொய்யாய் புரட்டால் மக்களை ஏற்று ஆட்சியிலே அமர்ந்தார்கள். ஆகையினாலே சோதனை செய்து அளித்தீரே உங்கள் வாக்கை. ஆகையினாலே சோதனை செய்து அளித்தீரே உங்கள் வாக்கை. கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க, கலைஞரின் கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க, நம்ம நாட்டை காத்து ஓட்டு போடுங்க. பேரன்பு கொண்டோரே பெரியோரே தாய்மாரே, பேரன்பு கொண்டோரே பெரியோரே தாய்மாரே, அன்புடனே பண்புடனே ஆதரவு தாருங்கள். அன்புடனே பண்புடனே ஆதரவு தாருங்கள். உதய சூரியன் சின்னம் அது வெற்றி பெறுவது சின்னம். உதய சூரியன் சின்னம் அது வெற்றி பெறுவது சின்னம். தன்மானம் காக்கும் கழகம் நம் தாய்மொழி காக்கும் கழகம். அண்ணாவின் கொள்கை என்னாலும் வாழ அயராது உழைத்த கழகம் நம் திராவிட முன்னேற்ற கழகம், நம் திராவிட முன்னேற்ற கழகம். தன்மானம் காக்கும் கழகம்
வரவேற்புரை நல்கவிருக்கின்ற கா. செல்வராஜ் திருப்பூர் மாநகர கழக செயலாளர் அவர்களும் அவர்கள் இருக்கும் மேடையில் ஏற்க அனுமதி வழங்கப்படுகிறது. தம்பு என்கின்ற செல்வராஜ் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், NS Rajkumar Mandradiar சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர், ஜி கோவிந்தசாமி சட்டமன்ற உறுப்பினர், பிரபாவதி பெரியசாமி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், திருப்பூர் சுலக்ஷனா மலர் மரகதம், மாற்றுக் கட்சியான AK சுல்தான் அமீர் மாநில செயலாளர் மனிதநேய தொழிற்சங்கம், திருப்பூர் அல்தாப் பொதுச் செயலாளர் தமிழ் மாநில தேசிய லீக், TN அம்மாசி நிறுவன தலைவர் அகில இந்திய வல்லரசு பார்வர்ட் பிளாக், க. லியாகத் அலிகான் தலைவர் சிறுபான்மை சமூக புரட்சி இயக்கம், PS Amsa புறநகர் மாவட்ட தலைவர், மங்களம் ஏ அக்பர் அலி புறநகர் மாவட்ட செயலாளர். மாவட்டத்தினுடைய திருவாரூர் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட நிர்வாகிகளான மு. சிவசபாபதி, சரசமணி ரத்னசாமி, எஸ் பெரியசாமி, மேங்கோ பழனிசாமி. நகர செயலாளர்கள் K. Velusamy Udumalai, SP Mani 15 Velampalayam, KS Dhanasekar Dharapuram, S Mohanasundaram Mohanaselvam Vellakoil, Vimal நா பழனிசாமி பல்லடம். ஒன்றிய செயலாளர்கள் இரா சுப்பையன் திருப்பூர் ஒன்றிய செயலாளர், சு சாமிநாதன் அவிநாசி ஒன்றிய செயலாளர், ச ராஜசேகர் பல்லடம் ஒன்றிய செயலாளர், AS மணி பொங்கலூர் ஒன்றிய செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், TP Eswaramoorthy Oothukuzhi ஒன்றிய செயலாளர், ACC Manivannan Kangeyam ஒன்றிய செயலாளர், எஸ் சந்திரசேகர் குண்டடம் ஒன்றிய செயலாளர், இலா பத்மநாபன் மூலனூர் ஒன்றிய செயலாளர், SV Senthilkumar Dharapuram ஒன்றிய செயலாளர், கு பாலசுப்ரமணியம் வெள்ளகோயில் ஒன்றிய பொறுப்பாளர், ஆர் ராமலிங்கம் மடத்துக்குளம் ஒன்றிய செயலாளர், சே செல்வராஜ் உடுமலைப்பேட்டை ஒன்றிய செயலாளர், எஸ் ராஜமாணிக்கம் குடிமங்கலம் ஒன்றிய செயலாளர். அந்த ஒன்றிய செயலாளர் மட்டும் மேடையில் இருக்கணும், மற்றவர்கள் அமர்ந்து வெளியே இருக்குமாறு அமர்வு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பொதுக்குழு உறுப்பினர்கள் CP Appukutty, Su Karunakaran, R Saraswathi, C Kesavan, க Ramakrishnan, K A Shanmuga Vadivel, Parimalam Rayappan, K Siddique. முன்னாள் அமைச்சர் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியின் தேர்தல் பொறுப்பாளர் கோவை மு. கண்ணப்பன், NKTP ராஜா ஈரோடு மாவட்ட கழக செயலாளர், பார் இளங்கோவன் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் பொறுப்பாளர். அதுபோக திருப்பூருடைய மாநகர மாவட்ட செயலாளர் Indian Union Muslim League M Syed Mustafa, Thuraivalavan Tiruppur நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, டி கனகவதி மாவட்ட செயலாளர் புதிய தமிழகம், ரா ஆறுமுகம் திருப்பூர் மாவட்ட கழக தலைவர் திராவிட கழகம், வே இளங்கோவன் மாவட்ட செயலாளர் திருப்பூர் திராவிட இயக்க தமிழர் பேரவை, KCM Balasubramaniam Tiruppur மாவட்ட தலைவர் உழவர் உழைப்பாளர் கட்சி, டி சேகர் மாவட்ட செயலாளர் தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் கட்சி, AV Ilango வடக்கு மாவட்ட தலைவர் பெருந்தலைவர் மக்கள் கட்சி.
SPP மாநகர் பரிசு பாவலர் முஜிபுர் ரஹ்மான் ஆகியோர்கள் மட்டும் மேடையில் அமர்வோம். மற்றவர்களெல்லாம் உலக உழைப்பாளர் கட்சியினுடைய செயலாளர் செல்லமுத்து அவர்களும் அங்கே மற்றவர்களெல்லாம் அருகாமையில் இருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஈரோடு முத்துசாமி அவர்களும் மேடையிலே அமருமாறு அன்போடு கேட்டபோது மற்றவர்களும் அவர்களுக்கு வழிவிட்டு நாங்கள் தேர்தல் படித்தவர்கள் மட்டும் மேடையிலே இருக்குமாறு மற்றவர்களெல்லாம் அருகாமையில் இருக்கின்ற சேர்களை அமர்த்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றோம். முன்னாள் மத்திய அமைச்சர் சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்களும் மற்றவர்களாம் மேடையிலிருந்து நாங்கள் படித்தவர்கள் மட்டும் மேடையிலே அமர்வோம். மற்றவர் தயவு கூர்ந்து கீழே இறங்கி வழிவிடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றது.
SDPI இயக்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் பசீர் அகமது அவர்கள் உரையாற்றுகிறார்கள்.
தலைமை ஏற்றிருக்கும் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் சாமிநாதன் அவர்களே, இங்கே வரவேற்புரையாற்ற உள்ள மாநகர கழக செயலாளர் செல்வராஜ் அண்ணன் அவர்களே, இன்னும் இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களே, கூடியிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இந்த திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடக்கூடிய நமது அண்ணன் எம் செந்தில்நாதன், ஈரோடு தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள சகோதரி பவித்ரவள்ளி, கோவை நாடாளுமன்ற வேட்பாளர் கணேஷ்குமார், இவர்கள் மூவரும் பெருவாரியான வாக்குகளை பெற்று வெல்வார்கள் என்பதற்கு இங்கே திரண்டிருக்கக்கூடிய கூட்டமே சாட்சி. இவர்கள் வெல்வதற்காக SDPI அனைத்து வகையான வேலைகளையும் செய்யும் என்று உறுதி கூறியதாகவும், நாட்டிலே மத கலவரம், இனக்கலவரம், ஜாதி கலவரம் ஏற்படாமல் இருக்க தலைவர் கலைஞர் அவர்களின் கரத்தை வலுப்படுத்துவோம் என்று கூறி SDPI அதற்கு முன்னிற்கும் என்று கூறியவனாக தமிழகம் எங்கும் திமுகவினுடைய கூட்டணி வலுப்பெற அனைத்து விதமான வேலைகளையும் SDPI செய்யும் என்று கூறியவனாக முடிக்கின்றேன். நன்றி.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் துரைவளவன் அவர்கள் பேசுவார்கள்.
கூடியிருக்கக்கூடிய அன்பு நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பணிவார்ந்த மாலை நேர வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நம்முடைய அருமை தலைவர் சமத்துவ பெரியார் ஐயா கலைஞர் அவர்கள் நான் நீ என்று சொன்னால் உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொன்னால்தான் உதடுகள் கூட ஒட்டும் என்பதை உலகிற்கு பறைசாற்றினார். அப்படி பறைசாற்றியதில் நோக்கமாக இந்த மேடையிலே இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் சிறுபான்மை மக்களும் தலித் மக்களும் ஒரே அணியில் இந்த மேடையிலே ஜனநாயக முற்போக்கு கூட்டணி என்கின்ற ஒட்டுமொத்த ஒட்டக்கூடிய கூட்டணியாக இங்கு நாம் மேடையிலே அமர்ந்திருக்கிறோம். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தனித்து தனியணியாக வீணாக போகிறார். அதற்கடுத்து காங்கிரஸ் காணாமலே போய்விட்டது. இன்னும் மேலே சொல்ல போனால் கலட்டி விடப்பட்ட கம்யூனிஸ்டுகள். இதற்கு மேலாக வெற்றி பெறக்கூடிய ஒரே கூட்டணி நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட ஜனநாயக முற்போக்கு கூட்டணி தான் என்பதை பறைசாற்றும் விதமாக நாம் எல்லாம் இந்த மேடையிலே அரங்கேறியிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் தமிழகத்திற்குள்ளே மோடி மோடி என்கின்ற ஒரு மாயை உருவாகி கொண்டிருக்கிறது. அன்பு சார்ந்த தோழர்களே, மோடி இன்றுதான் வித்தை காட்டுவதற்காக தமிழகத்திற்கு வருகிறார். நாம் ஏற்கனவே பெரியாரின் பிள்ளைகள், பெரியார் பிறந்தவன், ஏற்கனவே நாம் மோடிக்கே வித்தை காட்டியவர்கள். கிட்டத்தட்ட நம்முடைய ரயில்வே மேம்பாலம், பழைய மேம்பாலம் இருக்கின்ற பொழுது கடவுள் இல்லை என்று சொல்லிக்கொண்டு காரை கட்டி இழுத்ததும் தந்தை பெரியாரின் பிள்ளைகளான நாம் தான். அது மட்டுமல்லாமல் இன்று கூட பல இடங்களிலே பார்க்க முடிகிறது, கண்களை கட்டிக்கொண்டு வாகனங்களை ஓட்டிக்கொண்டு செல்லுகிறோம். அது மட்டுமல்ல, முட்டையை போட்டால் அது புறாவாக வருகிறது, இன்னும் பூவை போட்டால் அது நாயாக வருகிறது. அது போன்ற வித்தைகளை எல்லாம் தமிழ்நாட்டில் காட்டிக் கொண்டிருப்பவர்கள் பெரியாரின் பிள்ளைகள். ஆகவே நம்மிடத்தில் மோடியுடைய வித்தை ஒருபோதும் பலிக்காது. நம்முடைய தலைவர் அவர்கள் சமத்துவ பெரியார் கலைஞர் அவர்கள் யாரை கைகாட்டுகிறாரோ அவர்தான் இந்த நாட்டின் பிரதமராக வர முடியும். அது மட்டுமல்லாமல் நம்மிடத்தில் தலைவர் கலைஞர் அவர்கள் 3 வேட்பாளர்களை வேட்பாளர்களாக ஒப்படைத்திருக்கிறார். இந்த 3 வேட்பாளர்களையும் வெற்றி பெற வைத்து அவர்களை பாராளுமன்ற உறுப்பினராக நம்முடைய தலைவர் கலைஞர் கையில் ஒப்படைப்போம், ஒப்படைப்போம், ஒப்படைப்போம் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் கட்சி மாவட்ட செயலாளர் சி. சேகர் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறக்கூடிய கூட்டத்தில் சிறப்புரையாற்றவிருக்கின்ற தமிழினத்தினுடைய ஒப்பற்ற தலைவரும் வணக்கத்திற்கு மரியாதைக்கும் உரிய ஐயா கலைஞர் அவர்களுக்கும் மற்றும் இவ்விழாவை தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கின்ற மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழக செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய மு.பெ. சாமிநாதன் அவர்களே மற்றும் இந்நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை நிகழ்த்திய திருப்பூர் மாநகர கழகத்தினுடைய செயலாளரும் முன்னாள் திருப்பூர் நகராட்சியினுடைய மேயருமான வணக்கத்திற்கு மரியாதைக்கும் உரிய க. செல்வராஜ் அவர்களே மற்றும் முன்னாள் அமைச்சர் பெருமக்களே, வணக்கத்திற்கு மரியாதைக்கும் உரிய 15 வேலம்பாளையம் நகர கழக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்டமிகு செயலாளர் மரியாதைக்குரிய எஸ்.பி. மணி அவர்களே மற்றும் மேடையில் வீற்றிருக்கின்ற முன்னோடி தலைவர் பெருமக்களே, அமர்ந்திருக்கக்கூடிய தோழமை கட்சி நிர்வாகிகளே, முன்னால் அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே மற்றும் தோழமை கட்சி நிர்வாகிகள் உங்கள் அனைவருக்கும் நாங்கள் சார்ந்திருக்கின்ற தமிழ்நாடு விவசாய தொழிலாளர் கட்சியினுடைய சார்பிலும் திருப்பூர் ஈரோடு மாவட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் எம்பிசி கூட்டமைப்பின் சார்பிலும் நெஞ்சார்ந்த மாலை வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொண்டு, தற்போது ஆசிரியர் பணி நியமனத்திலே இடஒதுக்கீட்டை பின்பற்றாமல் ஆசிரியர் பணி நியமனம் செய்திருக்கின்றார்கள். மேலும் தலைவர் கலைஞர் அவர்கள் 1989ஆம் ஆண்டு தமிழகத்திலே மூன்றாவது முறையாக முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றபோது சமூகத்தில் பொருளாதாரமும் கல்வியிலும் மற்றும் பின்தங்கி இருக்கக்கூடிய 41 சமுதாயங்களை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இணைத்து அவர்களுக்கு 20% இடஒதுக்கீடை அளித்தார்கள். கிட்டத்தட்ட 25 ஆண்டு காலத்திற்கு முன்பு அளித்த எம்பிசி இடஒதுக்கீட்டின் காரணமாக பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் இன்றைக்கு மருத்துவராகவும் பொறியாளராகவும் அரசு ஊழியராகவும் அரசு அதிகாரியாகவும் இன்றைக்கு இருக்கின்றார்கள். இன்றைக்கு கூட மத்திய அரசிலே பாராளுமன்ற தேர்தல் அறிக்கையொட்டி தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவிற்கு மத்தியிலேயும் இடஒதுக்கீட்டை உருவாக்குவோம் என்று தேர்தல் அறிக்கையிலே 23ஆம் பக்கத்தில் 15ஆம் வரிசையிலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இப்படி மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக என்றைக்கும் பாடுபடக்கூடிய ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர், தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நாம் என்றைக்கும் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். மேலும் வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து துறைகளிலும் பற்றாக்குறை கண்டித்துக் கொண்டிருக்கிற அதிமுக அரசிற்கு சரியான பாடம் புகட்டும் வகையிலே கட்டிட தொழிலாளர்களும் விவசாய தொழிலாளர்களும் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த 3 கோடி பேர் நிச்சயமாக இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே பாடம் புகட்டுவார்கள் என கூறிக்கொண்டு வாய்ப்பு கொடுத்த நல்லுள்ளங்களுக்கு நன்றிகளை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
திராவிடர் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் ஆறுமுகம் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு எழுச்சியோடு நடைபெறக்கூடிய தேர்தலுக்கான ஜனநாயக முற்போக்கு கூட்டணி சார்பில் நடைபெறக்கூடிய மாபெரும் பொதுக்கூட்ட நிகழ்வுடைய தலைவர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் மூட்டை சாமிநாதன் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டு வரவேற்புரை ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் மேயர் அண்ணன் கா. செல்வராஜ் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டு வாக்கு சேகரிக்க வந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் முத்தமிழ் அறிஞர் ஐயா டாக்டர் கலைஞர் அவர்களே, நிகழ்விலே கலந்து சிறப்பிக்கக்கூடிய கூட்டணி கட்சியுடைய தோழர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் திராவிட கழகத்தின் சார்பாக அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெறக்கூடிய தேர்தல் என்பது வெறும் ஆட்சி மாற்றத்துக்கான தேர்தல் அல்ல. எதிரே இருக்கக்கூடிய அணி மதவாத கூட்டணி, சமூக நீதியை குழி தோண்டி புதைக்கக்கூடிய அணி. இந்த அணி மீண்டும் வெற்றி பெற்றால் இந்தியா மத சார்பாக மதவாதத்தில் வீழ்ந்துவிடும். அதை போக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அணி டாக்டர் கலைஞர் அவர்கள் தலைமையில் இந்த அணி தமிழ்நாட்டிலே 40 தொகுதியும் வெற்றி பெற்று தலைவர் யாரை கைகாட்டுகிறாரோ அந்த கட்சிதான் மத்தியிலே ஆட்சி அமைக்க வேண்டும். யாரை நோக்கி தன்னுடைய சுட்டுவிரல் நீட்டுகிறாரோ அவர்தான் இந்த நாட்டின் அடுத்த பிரதமராக வர வேண்டும். அதற்காக நாம் உறுதியேற்று உழைப்போம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருப்பூர் மாநகர் மாவட்ட செயலாளர், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் திருப்பூர் மாநகர மாவட்ட செயலாளர் எம் சைது முஸ்தபா அவர்கள் உரையாற்றுவார்கள்.